ஃபினான்சியல் இயர், கேலண்டர் இயர் மாதிரி சுகருக்கு ஒரு கேலண்டர் இயர் இருக்குது, அக்டோபர் டு செப்டம்பர். இந்த காலகட்டத்தில் தான் வந்து சுகர் ஏற்றுமதிக்கு கோட்டா அப்படின்றது வந்து மத்திய அரசால் ரிலீஸ் பண்ணப்படும். அந்த கோட்டா குவான்டிட்டி தான் வந்து சுகரை வந்து நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கு டிஜிஎஃப்ல போயிட்டு ப்ராப்பராக பெர்மிஷன் வாங்கி அந்த பெர்மிஷன் லெட்டரோடு தான் நாம் குட்ஸை வந்து ஷிப் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த வருஷம் 15 லட்சம் டன், 1.5 மில்லியன் டன் அளவுக்கு ஏற்றுமதிக்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்க போகிறதா செய்தி வந்தது. இந்த செய்தி வந்தே கிட்டத்தட்ட 4-5 நாள் ஆச்சு. நான் தான் கொஞ்சம் லேட்டாக வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ பப்ளிஷ் ஆகும்போது அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட் வந்தாலும் வந்திருக்கலாம். ஸோ இப்போ சுகர் ஏற்றுமதியாளர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த அனுமதி வந்ததுக்கப்புறம் டிஜிஎஃப்ல போயிட்டு உங்களுக்கு எவ்வளோ ஆர்டர் குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பெர்மிட் லெட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இந்த சுகர் ஏன் கோட்டாக்குள்ளே வந்தது அப்படின்னா, அல்டிமேட்டாக கரும்பு பயிரிடக்கூடிய அந்த பரப்பளவு குறைஞ்சது. உள்நாட்டில் அதிகமாக நாம் சுகர் கன்சியூம் பண்ணுறோம். ஸோ அதில் டிமாண்ட் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மத்திய அரசு ஏற்றுமதியில் கையை வச்சாங்க. ஸோ இப்போ இந்த 15 லட்சம் டன் அப்படின்றது வந்து செப்டம்பர் 2026 வரைக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட கன்சப்ஷன் 28 மில்லியன் டன்னாகவும் உற்பத்தி அப்படின்றது 31 மில்லியன் டன்னாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால் கொஞ்சம் உபரி இருக்கிறது மாதிரி தெரியுது. ஸோ மே அல்லது ஜூன் 2026 இன்னொரு கோட்டா ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்ப்போம் அது எப்படின்ட்டு. ப்ரொடக்ஷனை பொறுத்து தான் அதை வந்து முடிவு பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கரும்பு சக்கையிலிருந்து தயாரிக்கக்கூடிய மெலோசஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து EXPORT வரி விதிச்சாங்க, ஏற்றுமதி வரி விதிச்சாங்க, 50% விதிச்சாங்க. ஸோ அதையும் கூடிய விரைவில் ரிமூவ் பண்ண போகிறதா செய்தி வந்திருக்கு. அதனால் அதனோட ஏற்றுமதியும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. சுகர் மில்லுக்கு வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கேஷ் ஃப்ளோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஸோ சுகர் ஏற்றுமதியாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க, லேட் பண்ணிட வேண்டாம். ஏன்னா போன வருஷம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோட்டா ரிலீஸ் ஆன ஒரே நாளில் 24 ஹவர்ஸில் பெரும்பாலும் கிட்டத்தட்ட 90% வந்து எல்லாருமே பெர்மிட் வாங்கிட்டாங்க. அதாவது அந்த ரஜினிகாந்த், விஜய், அஜித் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு டிக்கெட் ஓப்பனிங் அப்போ உடனே ஃபுல்லாயிரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபுல்லாகி போச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இந்த வருஷம் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சர்வதேச அளவில் சுகரோட விலை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்ம இப்போ ஏற்றுமதி பண்ணாலும் லாபம் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால் அடிச்சு பிடிச்சி அப்ளை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கையில் ஆர்டர் இருந்தது அப்படின்னா உடனடியாக லேட் பண்ணாமல் போய் பெர்மிட் வாங்கிக்கோங்க. ஓகே.